vedha talks பார்வையாளர்களுக்கு வணக்கம். தவெக கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்தில் மதுரையை சேர்ந்த வழக்கறிஞர் செல்வகுமார் என்பவர் மனு தாக்கல் ஒன்றை செய்திருக்கிறார். அந்த மனுவிற்கு தேர்தல் ஆணையமானது என்ன பதிலடி கொடுத்திருக்கிறது, தவெகவின் அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கு, இதை பற்றிய நிகழ்வுகளை இந்த வீடியோல பார்ப்போம். தவெக கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற மனுவில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற கரூர் துயர சம்பவத்திற்கு முழுக்க முழுக்க தவெக தான் காரணம் என்றும், தவெகவின் முன்னேற்பாடுகள் எதுவும் சரிவர செய்யப்படாமல் இருந்ததே 41 மரணங்களுக்கு காரணம் என்றும் அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த கூட்டத்திற்கு பெண்கள், சிறுவர்கள் என அனுமதித்தது மக்களுக்கு விரோதமான ஒரு செயல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி இந்த கட்சியை தேர்தல் ஆணையமானது ரத்து செய்ய வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உயிரிழந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தலா 1 கோடி ரூபாய் இழப்பீடு தொகை வழங்க வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையமானது என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தவெக ஒரு அங்கீகரிக்கப்படாத கட்சி, அப்படி இருக்கும் பொழுது தவெகவின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய முடியாதுங்கிற ஒரு கோரிக்கையை இங்க எழுப்ப முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கு முடியும் வரை எந்த ஒரு ரோட் ஷோ, பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற பிரச்சாரங்கள்லாம் தமிழகத்துல நடக்கக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவும் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழல்ல தவெக இந்த 41 குடும்பங்களுக்கு என்ன செய்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தலா 20 லட்சம் ரூபாய் வங்கி கணக்குல வரவு வச்சிருக்கிறாங்க. இந்த 20 லட்சம் ரூபாயை தவெகவின் தலைவர் vijay அவர்கள் மக்கள் நேரடியாக சந்தித்து கொடுப்பதாக இருந்ததாகவும், ஆனால் தற்போது தீபாவளி வருவதாகவும் பல சூழ்நிலைகள் காரணமாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்லாமல் காயமடைந்தவர்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் அதற்கான விவரங்கள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமில்லாம இந்த தீபாவளிய தவெகவினர் யாரும் கொண்டாட வேண்டாம், கட்சியினர் யாரும் கொண்டாட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த 41 பேருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக இது அமையட்டும், அதனால இந்த தீபாவளியை கொண்டாட வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் தவெகவின் தலைவர் vijay அவர்களின் தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு விழாவுல பேசும் பொழுது, ஒரு மனிதனுக்கு பிறப்பு இறப்பு என்பது ஒரு முறைதான், அதனால எதற்குமே பயப்படக்கூடாது அப்படின்னு பேசியிருக்காரு. இது மறைமுகமாக vijayக்கு அறிவுரை சொல்வது போல அமைந்திருப்பதாகவும் தகவல்கள் பரப்பப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நான் எந்த கட்சியிலுமே இருந்ததில்லை, இப்போ நான் tvkல இருக்கிறேன் அப்படிங்கிறத மகனுக்கு முழுவதுமாக நான் சப்போர்ட் பண்றேன் அப்படிங்கிறத அவரு சொல்லியிருக்கதாகவும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
இப்போ தவெகவை மக்கள் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்கிறார்கள்? தவெக கட்சி இப்போதான் தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்திருப்பது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் தான் ஏற்படுத்தி இருக்கு. இந்த சூழ்நிலையில தவெகவின் தலைவர் கரூர் மக்களை எப்போது வந்து சந்திப்பார்? அப்போது மக்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்? தவெகவை மக்கள் அங்கீகரிப்பார்களா? ஆதரவு கொடுப்பார்களா? சிபிஐ விசாரணையின் முடிவு என்னவாக இருக்கும்? பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இது போன்ற வீடியோக்களுக்கு வேதா டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.